அனைவருக்கும் வணக்கம். விஞ்ஞானம் சோறு போடாது, விவசாயம்தான் சோறு போடும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. ஆனா இன்றைய விவசாயத்துல விஞ்ஞானம் ஒரு முக்கிய காரணமா இருந்துட்டு வருது. அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த உழவன் ஆப். அதாவது வேளாண்மை சார்ந்த அனைத்து தகவல்களையும் விவசாயிகளுக்கு உடனுக்குடன் தெரிவிக்க இந்த ஆப்பை வந்து வேளாண்மை உழவர் நலத்துறை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஆப்ல என்னென்ன அப்ளிகேஷன் இருக்கு, இதை எப்படி அப்ளை பண்ணலாம், இதை எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்றது அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். உழவன் செயலி ஆப், அதாவது இந்த உழவன் செயலி மொபைல் ஆப்ல மொத்தம் இருபத்தி மூணு வகையான சேவைகளை வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த உழவன் செயலி ஆப்பை நம்ம தமிழ் மற்றும் ஆங்கில மொழியில யூஸ் பண்ண முடியும். சுமார் பதினஞ்சு லட்சம் விவசாயிகள் வந்து இந்த ஆப் மூலியமா பயனடைஞ்சிருக்காங்க. இந்த ஆப்ல உள்ள அப்ளிகேஷன்ஸை நம்ம மூணு வகையா வந்து பிரிக்க முடியும். அதாவது உள்ளீட்டு சேவைகள், விவசாயிகள் பகுதி, அப்புறம் சந்தைப்படுத்துதல். இந்த ஒரு ஒரு விஷயத்துலயும் என்ன அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உள்ளீட்டு சேவைகள் அப்படின்னு இருக்கும்போது நம்ம கொடுக்கக்கூடிய இன்புட்ஸ், அதாவது மானிய திட்டங்கள், உர இருப்பு நிலை, விதை இருப்பு நிலை, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த உள்ளீட்டு சேவைகள் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு அடுத்தபடியா விவசாயிகள் பகுதி. விவசாயிகள் பகுதியில என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா பயிர் காப்பீடு விவரம், அதுக்கப்புறம் வானிலை அறிவுரை, அதுக்கப்புறமா கால்நடை ஆலோசனை, இதெல்லாமே வந்து விவசாயிகள் பகுதியில கொடுத்திருப்பாங்க. இதுக்கப்புறமா சந்தைப்படுத்துதல், அதாவது மார்க்கெட்டிங். சந்தைப்படுத்துதல்ல என்னென்ன கொடுத்திருப்பாங்க அப்படின்னா சந்தை விலை நிலவரம், உழவன் இ சந்தை, அதுக்கப்புறமா எஃபிஓ தயாரிப்புகள், இந்த மாதிரியான சில அப்ளிகேஷன்ஸ் வந்து சந்தைப்படுத்துதல் அப்படின்றதுல கொடுத்திருப்பாங்க. இந்த உழவன் செயலி ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கு ஸ்க்ரீன்ல தெரியிற கியூஆர் கோடை நீங்க ஸ்கேன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஆப்க்கான லிங்க் கீழ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ அது அந்த லிங்க் மூலயமா நீங்க வந்து டவுன்லோட் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரியான தகவல்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.